வணக்கம். இந்த காணொலியில் உழவர் சந்தையின் செயல்பாடுகளை பற்றி பார்ப்போம். உழவர் சந்தை என்பது விவசாயிகள் தங்களுடைய உற்பத்திகளை நேரடியாக எந்த ஒரு இடைத்தரகர்களும் இல்லாமல் குறைந்த விலையிலையும் நல்ல தரத்துலையும் வாடிக்கையாளர்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட இடங்கள். சேலம் மாவட்டத்தில் 13 உழவர் சந்தைகள் இருக்குது. இதில் நகர எல்லைக்குள்ளே இருக்கிறது 4 உழவர் சந்தைகள்: சூரமங்கலம், தாதகாப்பட்டி, அஸ்தம்பட்டி, அம்மாப்பேட்டை. நாங்கள் சந்தித்த தாதகாப்பட்டி உழவர் சந்தையில் 170 கடைகள் இருக்குது. தினசரியாக 170லேருந்து 200 விவசாயிகள் வரைக்கும் இங்கே வந்து தங்களுடைய உற்பத்திகளை விற்பனை செய்கிறாங்க. இந்த உழவர் சந்தையில் விலை நிர்ணயம் என்பது ஒரு நாளைக்கான மொத்த விற்பனை விலையில் 20% சில்லறை விற்பனை விலையில் 15%, இது ரெண்டுத்தையும் கூட்டி வர சராசரி விலையை தான் ஒரு நாளைக்கான விலையாக நிர்ணயம் செய்கிறாங்க. ஒரு விவசாயி உழவர் சந்தையில் கடை போடணும் அப்படின்னா அவர்கிட்ட குறைந்தபட்சம் 22 சென்ட் நிலம் இருக்கணும். அவருடைய குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, பட்டா, அடங்கல், நில வரைபடம், 2 புகைப்படம், இது அனைத்தையும் வேளாண்மை அலுவலரும் உதவி வேளாண்மை அலுவலரும் சரிபார்த்து 10 நாளைக்குள்ள அடையாள அட்டை வழங்கப்படும். அடையாள அட்டையில் இருக்கிற அடையாள எண் ஒவ்வொரு விவசாயிக்கும் குறிப்பிட்ட முறையில் அமைக்கப்படும். அடையாள அட்டையை விவசாயிகள் வருடத்திற்கு ஒரு முறை புதுப்பிச்சுக்கணும். இந்த அடையாள அட்டையை வச்சு பேருந்தில் தங்களுடைய மூட்டைகளை எந்த ஒரு கட்டணமும் இல்லாமல் பயணிச்சுக்கலாம். விவசாயி அல்லாது ஒரு தனிநபர் உழவர் சந்தையில் கடை போடணும் அப்படின்னா அவங்க உழவர் உற்பத்தியாளர் அமைப்புகள் FPO அல்லது கூட்டுறவு சங்கங்கள் கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸ் இதில் ஒரு நபராக இருக்க வேண்டும். இந்த நபர்களுக்கு ஒரு மாதத்திற்கு 1000லிருந்து 1500 வரை கட்டணம் வசூலிக்கப்படும். விவசாயிகளுக்கு எந்த ஒரு கட்டணமும் வசூலிக்கப்படாது. இந்த உழவர் சந்தையில் இருக்கிற 170 கடையில் கடை நம்பர் 1லேருந்து 15 வரைக்கும் பழக்கடைகளுக்கும், 16லேருந்து 25 வரைக்கும் கீரை கடைகளுக்கும், 26லேருந்து 40 வரைக்கும் ஆங்கில காய்கறிகளுக்கும், 160லேருந்து 170 வரைக்கும் தேங்காய் விற்பனையாளர்களுக்கும் ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த உழவர் சந்தையின் அதிகார அமைப்பு என்பது 3 உதவி வேளாண்மை அலுவலர்களையும் ஒரு வேளாண்மை அலுவலரை கொண்டு சிறப்பாக செயல்பட்டு வருது. ஒரு நாளைக்கு சராசரியாக 40லிருந்து 45 டன் வரை உற்பத்திகள் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்படுது. மேற்கூறியபடி சிறப்பாக செயல்பட்டு வருது தாதகாப்பட்டி உழவர் சந்தை. மேலும் ஒரு காணொளியில் ஒரு நல்ல தகவலுடன் சந்திப்போம். நன்றி.